ஏற்கனவே தான் மோசமான விளைவுகள், ரொம்ப ஏழ்மையான நிலைமைகளுக்கோ லைக் மற்ற ஆப்பிரிக்கல் நாடுகள் போல ஆகிறதுக்கான இன்னொரு பத்து பதினைந்து வருடங்களில் ரொம்ப மோசமான நிலைமைகள் நடக்கிற சான்சஸ் இருக்குது. அதை தவிர்த்து இந்த நிலைமை ரொம்ப மோசமாக ஆகும் பொழுது உள்ளார சிவில் வார்ஸ் வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. இன்னும் வந்து மிசைல்ஸ் அட்டாக்ஸோ ட்ரோன்ஸ் அட்டாக்ஸ்லாம் கூட பண்ண ஆரம்பிப்பாங்க, சின்ன லெவல்லலாம் பெரிய லெவலில். அவங்களோட ட்ரோன்ஸ் எல்லாம் எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்னு தெரியல. நம்ம நிச்சயமாக தடுக்கிறதுக்கான எல்லா விதமான மெக்கானிசமும் இந்தியாட்ட இருக்குது. நம்ம இந்தியாவில் தயாரித்து மேக் இன் இந்தியாவிலே இருக்குது. நம்ம ரஷ்யாட்டுன்னு வாங்கின S four hundred defence shield. Sindoor operation தொடர்ச்சியாக இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கை, இது வரைக்கும் விமான தாக்குதல் அந்த ஆர்மி நடத்தினாம அடுத்த கட்ட நடவடிக்கை எது வேணாலும் தாக்குதல், நேவி மூலியமாக கூட தாக்குதல் நடத்தலாம், கராச்சி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பட் அவங்க அங்கேருந்து தாக்குதல் நடத்துனாங்கன்னா சப்மரின் மூலியமாக எல்லாத்தையுமே ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத விட அவங்களுக்கு சப்ளையோட ஒரு நாடு வேணும், அதுக்காண்டி சப்ளை பண்ணுவாங்க. அதோட ஃபெயிலியர்ஸ் வந்து இப்போ தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ ஹெச்கியூ நைன் ஃபெயிலியர்ஸ்க்கு எல்லாமே நாங்கள் எல்லா ட்ரோன்ஸையும் சுட்டு வீழ்த்தி விட்டோம்னா பன்னெண்டுமே பன்னெண்டு இடத்துலையுமே கரெக்டாக உளுந்து தான் வெடிச்சிருக்கு. எதையுமே அவங்க சுட்டு வீழ்த்தவே முடியவே இல்லை. அவங்க கீழே உளுந்து உடஞ்சி அந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் சூசைடு ட்ரோன்ஸ் தான் அதெல்லாமே.
ஸோ இப்போ india பாகிஸ்தானுடைய போருக்கான சூழல் உருவாகி இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் பாகிஸ்தானோட பங்குச்சந்தைன்றது பார்த்தீங்கன்னா பொருளாதாரம் தொடர்ந்து வீழ்ச்சி நோக்கி போயிட்டு இருக்கு சார். பாகிஸ்தானோட நிலைமை இப்போ எப்படி சார் இருக்கு?
இல்லை, முதல்ல முக்கியமாக வந்து கிட்டத்தட்ட கடந்த நான்கு வருட காலமாகவே வந்து ரொம்ப மோசமான பின்னடைவை தான் நடந்து சந்திச்சு கொண்டிருக்குது பாகிஸ்தான். ஆஃப்டர் நவாஸ் ஷெரீப் முடிஞ்சதுக்கு அப்புறமேலும் சரி, கண்டினியூஸாக அவங்களோட டெப்ஸில் இருக்காங்க எல்லா விஷயத்துலையும். அவங்களோட ஜிடிபி வந்து ரொம்பவும் மோசமான நிலைமை. எல்லா விதமான ப்ரொடக்டிவிட்டி செக்டர்ஸ், எல்லா விதமான sectors of agriculture sector only இப்போ வந்து முழுமையாகவே அக்ரிகல்ச்சர் நம்பி தான் இருக்காங்க. வேறு எந்த விதமான மேக்ஸிமம் டெக்ஸ்டைல்ஸ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் இருந்தது, அந்த இண்டஸ்ட்ரீஸ் சிமெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் மட்டும்தான் இருந்தது. எந்த விதமான எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் எல்லாமே டோட்டலாகவே கம்மியாகிடுச்சு விட்டுது. அவங்களோட ஜிடிபிங்கிறது ரொம்ப அதல பாதாளத்துக்கு போயிடுச்சு. இப்போ ரீசெண்டாகவும் வந்து டுவெண்ட்டி பில்லியன் டாலர்ஸ் வந்து வேர்ல்டு பேங்க் தான் லோன் கொடுத்துருக்காங்க. அதுலேருந்து அவங்க ஈவன் the interest கூட அவங்க ரீபே பண்ண முடியாமல் வந்து அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இருந்துகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் வந்து அவங்க வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையாக என்ன மாதிரி வந்து இது பங்கு சந்தைகள்லாம் உழுவுறது அப்படிங்கிற காரணம் வந்து இதை தொடர்ச்சியாக அவங்க இந்தியாவோட வந்து இந்த மாதிரி ஒரு சீஸ்ஃபயர் வயலேஷன் பண்ணி போருக்கான ஆயத்தங்கள்லாம் பண்ணும்போது வந்து முக்கியமாக இதில் வந்து நிச்சயமாக பங்குச்சந்தை மோசமான வீழ்ச்சி அடையிறதுக்கான சான்சஸ் தான் நிறைய இருக்குது. பொருளாதார வீழ்ச்சிங்கிறது மோசமான நிலைமையில் இருக்குது. இன்னும் பங்குச்சந்தையும் நிச்சயமாக அவங்களோட பங்குச்சந்தை அது வந்து அது ஒரு எந்த ஒரு ஒரு ஸ்டாண்டர்ட் ஆஃப் இதே கிடையாது அவங்க ப பங்குச்சந்தை.
இதனால என்ன விளைவுகள் வந்துட்டு பாகிஸ்தான் நாடு வந்துட்டு சந்திக்க இருக்கும் சார்?
ஏற்கனவே தான் மோசமான விளைவுகள், ரொம்ப ஏழ்மையான நிலைமைகளுக்கோ லைக் மற்ற ஆப்பிரிக்கல் நாடுகள் போல ஆகிறதுக்கான இன்னொரு பத்து பதினைந்து வருடங்களில் ரொம்ப மோசமான நிலைமைகள் நடக்கிற சான்சஸ் இருக்குது. அதை தவிர்த்து இந்த நிலைமை ரொம்ப மோசமாக ஆகும் பொழுது உள்ளார சிவில் வார்ஸ் வரதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. ஆல்ரெடி பலூச்சிஸ்தான் வந்து அவங்க தனியாக கேட்டுட்டு இருக்காங்க. பிஓகேங்கிற நாடு தனியாக பிரியலாம், எய்தர் பிரியலாம், இல்லை தனியாக போகலாம், இல்லை இந்தியாவோட இணையலாமா அப்படிங்கிறது அவங்களோட தலைவர்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. அவங்களோட பிஓகே உள்ள தலைவர்கள் எந்த நாட்டோட சேரணும், இல்லை தனி தனி நாடாக அவங்க கேட்குறாங்களா அப்படின்ட்டு. இது மாதிரி இந்த சிந்து பஞ்சாப் அப்படின்ற பாகிஸ்தான்லேயே இருக்குது. அதில் வந்து உள்ள சிந்து பஞ்சாபில் தான் இருக்கிறவங்க தான் மேக்ஸிமம் என்டையர் பாகிஸ்தானே கண்ட்ரோல் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தான் ஆஃபீஷியல்ஸ், அங்கே உள்ள அஃபீஷியல்ஸ், அங்கே பிறந்தவர்கள் தான் என்டையர் பாகிஸ்தானு, பலுசிஸ்தானோ, பிஓகே எல்லா இடத்துல உள்ள ஆஃப் கவர்மெண்ட் ஜாப்ஸ்லேருந்து டிஃபென்ஸ் ஃபோர்ஸ்லேருந்து எல்லாமே அவங்க தான் இருக்காங்க. ஸோ அவங்களோட கண்ட்ரோலில் தான் என்டையர் பாகிஸ்தானே இருந்துகிட்டு இருக்கு. இது போக போக இந்த மாதிரி மோசமான பொருளாதார வீழ்ச்சி வந்து நாடை வந்து பிரிவுபடுறதுக்கான சூழல் அதிகமாக வேகமாக உருவாக்கிட்டு இருக்கும்.
ஸோ இப்போ பாகிஸ்தான் மீது இந்தியா வந்துட்டு நள்ளிரவுல தாக்குதல் ஆரம்பிச்சிருந்தாங்க சார். டெரரிஸ்ட் கேம்ப் அட்டாக் பண்ணி ஆபரேஷன் சிந்தூர் என்ற பேர்ல வந்துட்டு ஆரம்பிச்சிருந்தாங்க சார். இப்போ பதிலடிக்காக ட்ரோன் தாக்குதலாம் வந்துட்டு பாகிஸ்தான் ராணுவம் வந்துட்டு பஞ்சாப் மாநிலத்து மீது ஏவப்பட்டிருக்குல்ல சார், இது எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, முதல்ல வந்து அங்கே வந்து நம்ம டெரரிஸ்ட் கேம்ப்ஸ் வந்து அட்டாக் பண்ணுறோம் because of the பகல்காம்க்கு ரீட்டாலியேஷன். நமக்கு ஒரு டெரரிஸ்ட்டு நமக்கு மேலே வந்து ஒரு அப்பாவி டூரிஸ்ட் போனவங்கள இருபத்தி ஆறு பேரை சுட்டு கொன்னதுக்கான பதிலடி தாக்குதல் நம்ம பதினஞ்சு நாள் கழித்து தான் கொடுத்துருக்கோம். அது முதல்ல வந்து ஃபஸ்ட்டாக அவங்களோட terrorist camps, terrorist training centres, terrorist bunkers, அவங்களோட எந்தெந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ்லாம் இருக்கோ அது ஒம்பது இடத்துல தாக்கியிருக்கோம். இன்றைக்கி தொடர்ச்சியாக இன்றைக்கி பன்னெண்டு இடங்களில் டிஃபென்ஸ் எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸ் எங்கே இருக்கோ அண்டு ப்ளஸ் அவங்களோட டெரரிஸ்ட் சப்போர்ட்டிவ் நிறைய இடம் இருக்கும், அவங்களுக்கான சப்போர்ட் பண்ணக்கூடிய இடங்கள் எல்லாமே இருக்கலாம், அதெல்லாம் தாக்கப்பட்டிருக்கிறது. அது துரு அதுவும் ட்ரோன்ஸ் மூலியமாக தாக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்ச்சியாக நீங்கள் கேட்குற மாதிரி அவங்களோட தாக்குதல் நடவடிக்கை அவங்களும் ரீட்டாலியேட் பண்ணுவாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து வந்து அவங்க எக்கச்சக்க பதினஞ்சு நாளாக வந்து நிறைய ஆர்ட்லரி ஷெல்ஸ் ஃபயரிங் பண்ணிகிட்டு இருக்காங்க எல்ஓசியில், line of control, அந்த line of control J and K பார்டர்ஸில் எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் வந்து மோசமான நிலைவுகளில் வந்து ஆர்ட்லரி ஃபயரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சில சம் ஆஃப் the artillery ஃபயரிங்லாம் twenty kilometre thirty கிலோமீட்டர்ஸ்க்குலாம் fire பண்ணும், ஃபயர் பண்ணக்கூடிய கன்ஸ் எல்லாம் வச்சு.
இன்னும் வந்து மிசைல்ஸ் அட்டாக்ஸோ ட்ரோன்ஸ் அட்டாக்ஸ்லாம் கூட பண்ண ஆரம்பிப்பாங்க. சின்ன லெவல்லலாம் பெரிய லெவலில் அவங்களோட ட்ரோன்ஸ் எல்லாம் எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குன்னு தெரியல.
ம். ம்.
நம்ம நிச்சயமாக தடுக்கிறதுக்கான எல்லா விதமான மெக்கானிசமும் இந்தியாட்ட இருக்குது.
ம்.
நம்ம இந்தியாவில் தயாரித்து மேக் இன் இந்தியாவிலே இருக்குது. நம்ம ரஷ்யாட்டேருந்து வாங்கின எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி மெ இது டிஃபென்ஸ் ட்ரோன் மெக்கானிசம், இதில் இது டிஃபென்ஸ் ஷீல்டு, எந்த ஒரு ஏர் ஸ்ட்ரைக்குமோ எந்த விதமான ஏர் ஸ்ட்ரைக்கு எந்த ஸ்ட்ரைக்குமே வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற அளவுக்கான மெக்கானிசம் நம்மள்கிட்ட இருக்குது.
ம். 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 இப்போ வரைக்கும் நம்ம இந்தியா தரப்புல இருந்து வான்வழி தாக்குதல்ல கட்டுப்படுத்தி வந்துட்டு இருக்காங்க சார். நேற்று இரவு கூட பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இருபத்தஞ்சு ட்ரோன்களை ஏவி விட்டுருக்காங்க பா- பஞ்சாப் மாநிலத்தின் மீது சார். அதே வந்துட்டு எஸ் ஃபோர் ஹண்ட்ரட் மூலியமா வந்துட்டு தடுத்து நிறுத்தப்பட்டதா சொல்லப்படுகிறது இல்லை சார். அடுத்தது கப்பல் வழி இல்லைன்னா தரைப்படை வழி அந்த மாதிரியான தாக்குதல் இருக்குமா சார்?
இல்லை, தரைப்படையோ கப்பல் படை மூலியமாக நிச்சயமாக அவங்களால் தாக்குப்பிடிக்க முடியாதுங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக வந்து நம்ம அரபிக்கடலில் பெரிய லெவலில் வந்து நேவி வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சு நாளைக்கு மேலே நம்ம எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம். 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 ம்.
அரபிக்கடலில் அவங்களோட நேவல் மேரிடைமுக்கு மேலே அவங்களுக்கு தாண்டி பரவே முடியாத அளவுக்கு நம்ம வந்து கம்ப்ளீட்டாக அதை வந்து கார்டனிங் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
இந்த கார்டனிங் பண்ணியிருக்கோம் இப்போ.
ம்.
அதனால் ஈவன் நம்ம நம்மளோட சிந்தூர் ஆப்ரேஷன் தொடர்ச்சியாக இன்னும் அடுத்த கட்ட நடவடிக்கை, இது வரைக்கும் விமான தாக்குதல் அந்த ஆர்மி நடத்தினாம அடுத்த கட்ட நடவடிக்கை எது வேணாலும் தாக்குதல் நேவி மூலியமாக கூட தாக்குதல் நடத்தலாம்.
ம்.
கராச்சி அந்த மாதிரி எல்லாமே இருக்குது. பட் அவங்க அங்கேருந்து தாக்குதல் நடத்துனாங்கன்னா சப்மரீன் மூலியமாக எல்லாத்தையுமே ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கு, அதை வந்து தடுக்கிறதுக்கான எல்லா விதிகளுமே அரபிக்கடலில் எல்லா விதத்துலையுமே நம்ம வந்து ஃபுல்லி ப்ரொடெக்டிவாக இருக்கும்.
ம். ம். இப்போ இந்தியாவோட தாக்குதல் வந்துட்டு தாங்கிக் கொள்ளும் அளவுக்கு வந்துட்டு பாகிஸ்தான்கிட்ட ராணுவ வீரர்களா சரி, இல்ல உப அந்த அணு ஆயுதங்களா சரி, எல்லாமே வந்துட்டு இருக்கா சார்? இல்ல பற்றாக்குறை இருக்கா சார் அங்க பாகிஸ்தான் நாட்டுக்கிட்ட?
இல்லை, ஏற்கனவே கிட்டத்தட்ட ஐந்து வருட காலமாகவே அவங்களோட பொருளாதாரம் மிக மோசமான நிலைமையில் இருக்குது.
ம்.
அது முதல் முதல் விஷயத்தில். அந்த பொ முதல் விஷயத்தில் வந்து அவங்களோட கம்ப்ளீட் கிராஸ் டொமஸ்டிக் ப்ராடக்டில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே உங்களோட government salary, defence salary, pensions அது மட்டுமே போயிடுது.
ம். ம்.
ஸோ அவங்களோட இருபது பர்சன்டில் என்ன அவங்க பண்ணியிருப்பாங்க அப்படின்னு தெரியல. எந்த விதமான இதுவுமே பண்ணியிருக்க சான்ஸே கிடையாது.
ம்.
அதை தவிர்த்து ஏற்கனவே அது எல்லாமே வந்து அவங்க கடன் வாங்கி தான் நாட்டையே ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இந்த மாதிரி மோசமான சூழ்நிலையில் அவங்கள்ட்ட எந்த மாதிரி ஆயுதங்கள் நடக்கும், ஆயுதங்கள் கொள்முதல் எப்படி நடந்துட்டு இருக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் புரியலை.
ம். ம்.
இதெல்லாம் சைனா மற்ற எல்லாமே இதெல்லாமே வச்சுருக்காங்க. இப்போ ரீசெண்டாக கூட இப்போ வச்சுருக்க அந்த ஹெச்கியூ நைன் அவங்களோட டிஃபன் இந்த ஏர் ஷீல்டு மெக்கானிசம், அது வந்து அயன் ட்ரோம் மாதிரி அவங்க சைனீஸ்லேருந்து வாங்கி வச்சுருக்கிறது, அதெல்லாம் கூட ஃபெயிலியர் ஆகிருக்கு இன்றைக்கி கம்ப்ளீட்டாகவே லாகூர் ஏர்போர்ட் பக்கத்தில்.
ம். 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 இந்தியாவுக்கு ஆதரவாக பல உலக நாடுகள் வந்துட்டு வராங்க சார். பாகிஸ்தானுக்கு ஆதரவா யார் இருக்காங்க? ஏன்னா ஆரம்பத்துல வந்துட்டு சீனா, துருக்கி நாடுகிட்ட எல்லாம் கையேந்தது போல ஒரு சில தகவலாம் வந்துச்சு சார். அது உண்மைதானா? இப்ப யார் சார் பாகிஸ்தானுக்கு பின்புலத்துல இருக்காங்க?
இல்லை, பின்புலத்தில் நிச்சயமாக வந்து துருக்கி இருக்கும்.
ம்.
துருக்கி அவங்க சப்போர்ட் பண்ணுறதுக்காண்டி சான்சஸ் இருக்குது.
ம்.
அண்டு சைனா வந்து அவங்களோட மெக் அவங்களோட அவங்களோட ஆர்ம்ஸ் அம்னுஷன் வந்து டெக்னாலஜி எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வந்து கொடுத்த இதுக்கெல்லாமே வந்து அவங்களுக்கான முக்கியமான வியாபார தளமாக வந்து பாகிஸ்தானை யூஸ் பண்ணுவாங்க.
ம்.
அவங்களோட அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எங்கே விற்கக்கூடிய விஷயமா வந்து பாகிஸ்தானை தான் இருப்பாங்க, நிச்சயமாக சப்ளை பண்ணுவாங்க.
ம்.
அதில் சப்ளை பண்ணும்போது சப்போ இது சப்போர்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத விட அவங்களுக்கு சப்ளையோட ஒரு நாடு வேணும், அதுக்காண்டி சப்ளை பண்ணுவாங்க.
ம். ஓகே.
அதோட ஃபெயிலியர்ஸ் வந்து இப்போ தெரிஞ்சு போயிடுச்சு. இப்போ ஹெச்கியூ நைன் ஃபெயிலியர்ஸ்க்கு எல்லாமே துருக்கி பொறுத்த வரைக்கும் வந்து சில விஷயமா வந்து இந்த இராணுவ ரீதியாக கப்பல் ரீதியாக துருக்கியிலேருந்து ஒரு கப்பல் கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க, கேள்விப்படுறோம்.
ம். ம்.
இப்போ அது வந்து சப்போர்ட்டிவாக நமக்கு வந்து அவங்க கராச்சியோட ஹார்பரை வந்து சேஃப்கார்ட் பண்ணுறதுக்கு அப்படின்னு கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
ஒரு விமானம் தாங்கி கப்பலில் நார்மல் டெஸ்ட்ராயர் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறாங்க.
ம்.
அது வந்து அட்டாக் பண்ணும்போது தான் தெரியும் அது எந்த அளவுக்கு வந்து இதாக இருக்க முடியும். நம்ம இன்னும் நேவல் ஆப்ரேஷன் ஸ்டார்ட் பண்ணவே இல்லை.
ம்.
நேவலோட ஆப்ரேஷன்ஸ், நேவலோட அட்டாக் இன்னும் ஸ்டார்ட்டே ஆகவே இல்லை. அதை ஸ்டார்ட் பண்ணும்போது தான் உங்களுக்கு தெரிய வரும் எந்த மாதிரியான தடுப்பு இது ப்ரிவென்டிவ் மெக்கானிசம் அவங்க வச்சுருக்காங்க அப்படிங்கிறது. அது தடுக்கப்பட்டுதா இல்லை கராச்சி ஏர்போர்ட்டோ அதுக்குள்ளாரப்பட்ட இடங்கள்ல வந்து அடிபட்டிருக்காங்களா அப்படிங்கிறது தெரியும்.
ஆபரேஷன் சிந்தூர் பாகிஸ்தான் வந்து ஏற்றுக்கொள்ளுகிறதா இல்லை வந்துட்டு பதிலடி எப்படி சார் அவங்க பாகிஸ்தான் தரப்புல இருந்து இப்போ வரைக்கும் இருக்கு சார்? அவங்க எப்படி எதிர்கொள்றாங்க சார் இந்தியாவோட அந்த ஆபரேஷன் சிந்தூர்ன்ற அட்டாக்கை?
இல்லை, ஆப்ரேஷன் சிந்தூருங்கிறது நம்ம எடுத்து நடத்தக்கூடிய ஒரு ரிட்டாலியேஷன் நடவடிக்கை.
ம்.
இதில் அவங்க ஏற்றுக்கிறது ஏற்றுக்காதுங்கிறது கிடையாது.
இல்ல அவங்களோட பதிலடி எப்படி சார் இருக்குன்னு கேட்கறேன்.
அவங்க
அதை மேனேஜ் பண்ற அளவுக்கு அவங்கள்ட்ட எல்லாமே இருக்கான்னு கேட்கறேன் சார்.
எங்கே இப்போ தான் வந்து இப்போ நீங்கள் தான் நேரடியாக பார்க்குறீங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நேரடி விஷயத்தில் வந்து எல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கிறது.
ம்.
அண்ட் இன்றைக்கி ஒரு பன்னெண்டு இடத்துல அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நாங்கள் எல்லா ட்ரோன்ஸையும் சுட்டு வீழ்த்தி விட்டோம்னா பன்னெண்டுமே பன்னெண்டு இடத்துலையுமே கரெக்டாக உளுந்து தான் வெடிச்சிருக்கு.
ம்.
எதையுமே அவங்க சுட்டு வீழ்த்தவே முடியவே இல்லை. அவங்க கீழே உளுந்து உடஞ்சி அந்த செல்ஃப் டிஸ்ட்ரக்டிவ் சூசைடு ட்ரோன்ஸ் தான் அதெல்லாமே.
ம்.
அது கீழே உளுந்து அதோட பாகங்களை தான் அவங்க ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காங்க.
ம்.
அது வெடித்து செதந்ததுக்கப்புறமா அந்த பார்ட்ஸை வந்து நாங்கள் சுட்டி வீழ்த்தி விட்டோன்னு இருக்காங்க.
ம்.
அது ஆக்சுவல் டோட்டல் ஃபோட்டோகிராஃப்ஸ் வந்து வந்ததுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரியும் அது எல்லாமே.
ம்.
இது பொறுத்த வரைக்கும் அந்த டிஸ்ட்ரக்ஷன் ஆகிருக்குங்கிறது ரொம்ப தெரியும். ஏன்னா நமக்கு வந்து அது போய் அது கம்ப்ளீட்டாக எக்னேட் ஆகிடுச்சா அது வெடிச்சிடுச்சாங்கிற எல்லா விஷயங்களும் நம்மள்கிட்ட வந்து உடனே ரெக்கார்ட் ஆகிடும்.
ம்.
அது மேலேயே தாக்கப்பட்டுடுச்சா இல்லை கீழே உளுந்ததுக்கப்புறம் தான் வெடிச்சிருக்கா அப்படிங்கிறது இது நம்ம டோட்டலாக எல்லா சாஃப்ட்வேர்ட்டுமே நம்மள்கிட்ட இருக்குது.
ம்.
அது எப்படி ஆப்ரேட் ஆகிருக்குங்க. அதனால தான் நம்ம நம்ம அமுச்சு விட்டதுக்கப்புறம் இத்தனை டைம்குள்ளார அதை வெடித்து அந்த இடத்துல வெடித்து போகணும் அப்படிங்கிறது எல்லா விதமான கம்ப்ளீட் சாஃப்ட்வேர்லேருந்து அதை இன்டெகிரேட் பண்ணி நம்ம எல்லாம் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கோம்.
ம்.
அது நம்ம நிச்சயமாக தெரிஞ்சிடும். அது அதனால தான் மிஷன் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லிடுறாங்க.